நடந்து போ. ஆ நடந்து வா.
என் பேர் கமலாராமன்.
என்ன பிரச்சனைக்காக நீங்க வந்தீங்க?
கால் வலி சுளுக்கு.
இப்போ சரியாயிருச்சுங்களா?
ஆ இப்போ சரி, பரவாயில்ல.
ஹாஸ்பிட்டல்ல இதுக்கு முன்னாடி போய் பார்த்துருக்கீங்களா?
அப்போ மூணு மா ரெண்டு ஒரு மாதம் மருந்து வாங்கிட்டு தான் இருக்கேன்.
ஹாஸ்பிட்டல்ல எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க இது வரைக்கும்?
இது வரைக்கும் ப பத்தாயிரம் செலவு பண்ணியிருக்கேன்.
இங்கே வந்து
இப்போ இப்போ
ஃப்ரீயாகவே உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் சால்வ் ஆயிருக்கு.
ஆ
எல்லா வலிகளும் தீர்ந்துச்சா? அப்போ
தீர்ந்துருச்சு.
என் பேர் சிவாமா சிவசுப்ரமணியன்.
எந்த பிரச்சனைக்காக இங்கே வந்திருக்கீங்க?
நான் back pain, neck pain.
Okay, doctor கிட்ட போகாம இங்க தேடி வர்றதுக்கான காரணம் என்ன?
நான் ஏற்கனவே வந்திருக்கேம்மா. எனக்கு பூர்வ ஐயாவை தெரியும்.
ம் ம் ம்
இப்போ நான் எனக்கு பார்க்குறதுக்கும் என் தம்பிக்கு பார்க்குறதுக்கும் கூப்பிட்டு வந்தேன். ஃபஸ்ட் டைம் வந்தபோது யூடியூப்பில் பார்த்து தான் வந்தோம்.
ஓகே, இங்க வந்ததுக்கு அப்புறம் உங்களோட ப்ராப்ளம் முழுசா சரி.
ப்ராப்ளம் சால்வ் ஆகிருக்கு, நிறையா இருக்கு.
உட்காருங்க.
ஹாஸ்பிட்டலுக்கு எவ்வளவு செலவு பண்ணீங்க இங்க?
ஹாஸ்பிட்டல் நான் செலவு பண்ண மாட்டேன். நான் கொஞ்சம் ப்ராக்டிக்கலானாலே எனக்கு இதை பற்றின விஷயங்கள் தெரியும். ஹாஸ்பிட்டல் போனால் என்ன பண்ணுவாங்க, என்ன பண்ணக்கூடாதுங்கிற எனக்கு தெரியும். ஸோ அதுக்கு தகுந்த இது மாதிரி ஹாஸ்பிட்டல் போகாமல் சில வியாதிகளை நம்ம நிவர்த்தி பண்ண முடியும்.
ம் ம்
நிவர்த்தி பண்ணக்கூடிய சில ஆட்கள் நிறைய இடத்துல இருக்கிறாங்க.
ம் ம்
அதை நம்ம தான் கண்டுபிடிச்சி போகணும்.
ம் ம்
எல்லாரும் எடுத்தோன்னே ஹாஸ்பிட்டல் போகிறதுங்கிறது அது அவங்களுடைய வசதி வாய்ப்புகளை பொறுத்து, அவங்கள பொறுத்து.
அவங்க தனிப்பட்ட ம் ம்
பட் சூட்சமமான விஷயங்களை நம்மளாக தான் தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சு வர்றவங்களுக்கு அது உண்டான பலன் கிடைக்கும். இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் போனால் அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும். இவ்வளோதான்.
பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. வாய் திறந்து நெஞ்சு அப்புறம் பார்க்கலாம்.
வலிக்குது வலிக்குது
நெஞ்சு வலி கை வலியில எப்படி அது சொல்லுமால.
வலிக்குது
நெஞ்சு அப்புறமா சொல்றேம்மா. இதெல்லாம் உடம்பு எப்படி இருக்குது பாரு, அது பாரு எங்க இருக்குது
வலிக்குது வலிக்குது இது குறையல.
இப்போ பாரு, நெஞ்சு வலிக்கிற பாரு முதல்ல.
வலிக்குது வலிக்குது
ஆ அம்மா குறைச்சிட்டு நான் வலிக்குது வலிக்குன்ற. இப்போ பாரு
வலிக்குதா செய்யுது.
என்ன பேச சொல்றது, வலியெல்லாம் எடுத்துட்டேன் வலிக்குது வலிக்குன்றாங்க. இப்போ பாரு.
கொஞ்சம் குறைஞ்சிருக்கு குறைஞ்சிருக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
ஆ குறைஞ்சி குறைஞ்சிருக்குதா? நூறு இப்போ பாரு.
ஆ குறைஞ்சிருச்சு குறைஞ்சிருச்சு.
ஆ பரவாயில்லையா? வீட்டில் போட்டு நீ அதெல்லாம் கையை வச்சு தேய்க்க முடியாது. வீட்டில் போட்டு எண்ணெய் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டு சுடுதண்ணி வச்சு ஒத்தனம் கொடு. வேற என்ன பண்ண? ஃப்ரீயாக இருக்குதா? எப்படி இருக்குது?
ம், நல்லா இருக்குது.
நல்லா இருக்குதா? வீட்டில் போயிட்டு அது மாதிரி எண்ணெய் போட்டு ஊற்றி தேய்ச்சிட்டு சுடுதண்ணி வச்சு ஒத்தனம் கொடு, சரியா போகும். வேற என்ன பண்ணுது பிரச்சனை?
தோல்ல பிரச்சனை, தோல்ல பிரச்சனைங்க.
ஆ
அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் தடுப்பு தடுப்பா வந்து.
இந்த நாமத்தை வெறும் ஒருத்தர போடு. துளசி இருக்குல்ல, துளசி ரெண்டு மெண்டு இந்த நாமத்தை போட்டு ஐயா இந்த தடப்புலாம் வரக்கூடாது செய்யக்கூடாதுன்னு தண்ணி போட்டு குடி, சரி பண்ணி.
பேர் சொல்லுங்க.
என் பேர் ராணிங்க. நான் திருப்பூர் திருப்பூர்லேருந்து வரேங்க.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
என்ன நல்லா அடி போட என்ன இது?
ரெண்டு வருஷமாக பிரச்சனையாக இருந்தது. இங்கே வந்தோன்னே பரவாயில்லைங்க.
என்ன பிரச்சனைக்காக வந்திருந்தீங்க?
கை கால் வலி, எலும்பு வலி, நரம்பு சதை எல்லாமே வலி, டோட்டலாக எல்லாம் வலிங்க.
டாக்டர் கிட்ட இதற்கு பார்த்துருக்கீங்க.
பார்த்துருக்குறோங்க. ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கிறோம்.
எவ்வளவு செலவு?
ரெண்டரை சரியாகலை.
ரெண்டு லட்சம் செலவு பண்ணியும் உங்களுக்கு சரியா? இங்க வந்து எவ்வளவு?
இங்கே வந்து இப்போ இன்றைக்கி தான் வந்தோம் ஃபஸ்ட்டு.
ம் ம்
யூடியூப்பில் பார்த்து தான் வந்தோங்க.
ம்
இன்றைக்கி நேற்று நைட்டு கிளம்புனோம். நேற்று சாயந்தரம் கிளம்பி இன்றைக்கி காலையில் இங்கே வந்து சொந்தக்காரங்க வீட்டில் இருந்துட்டு இங்கே வந்தோங்க. இப்போ வந்தாரும் பரவாயில்லைங்க.
வலி ஃபுல்லா சரியாயிடுச்சு.
ம், குறைஞ்சிருக்குங்க.
இந்த கால் பிரச்சனை, இந்த கை பிரச்சனை, எவ்வளோ இது பார்த்தோம், ஒன்றும் வேலைக்கே ஆகலை. எங்கள் அக்கா அழைச்சின்னு வந்தாள். அதுதான் எவ்வளோ செலவு பண்ணோம் ஆஸ்பத்திரி மூலமாக பார்த்து பார்த்து ம்ஹூம் எதுவுமே பண்ண காலை நீட்ட முடியல, ஒன்றும் பண்ண முடியல.
இதுக்கு முன்னாடி எவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்க இந்த பிரச்சனை? டாக்டராலே குணப்படுத்த முடியல.
எ இங்கே இன்னும் இப்போ தானே முதல் வருஷம் இதுதான் வர்றது.
இங்க வந்து எவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்க இது?
அக்கா அழைச்சின்னு வந்தா இல்லையா, அதுதான் எங்களுக்கு வேறு எதுவும் தெரியாதுங்க.
ம் ம் அந்த பிரச்சனை முழுசா குணமாயிடுச்சுங்களா?
ம் பரவாயில்ல.
தேங்காய் தேங்காயெல்லாம் உடச்சி
பார்க்கணும்.
ஆ இப்போ
தேங்காய்
தேங்காய்லாம் உடச்சி
என்னக்கு உடைச்சாங்க தேங்காய் எங்கெல்லாம் சொல்லு.
எங்கள் அப்பா உடம்பு சரியில்லை, அதுக்கு செஞ்சு எனக்கு கட்டினாங்க எல்லாரும்.
அது வீட்டில் செய்வன இருக்குன்னு சொல்லிட்டு செஞ்சு வீட்டில் வந்து செஞ்சாங்க.
எங்க இருந்து எடுத்துட்டாரா?
எடுத்தாலும் எடுக்கல, ஏமாத்துறான்னு தெரியாது. கடவுள்
ஆ
எல்லாரும் கட்டி விட்டாங்க, எனக்கு கட்டி விட்டாங்க.
தான் இதே மாதிரி தான்
தண்ணி விட்டு குடித்தேன், ஆ டப்புன்னு எனக்கு வந்துச்சு.
ஓ,
ஏதாவது சாப்பிட ஊற்றுது, கேஸ் வந்து மாதிரி இருக்குது.
உன் பக்கத்தில் இப்போ தள்ளி போனால் கந்தசாமி இருக்கானே இல்லையா?
ஆ,
கந்தசாமி கோயில் அறுவாசி மாணிக்க இருக்கானே,
கருப்புசாமி கோயில் பக்கத்தில் திருவண்ணாமலை பக்கத்தில்.
கொஞ்சம் இரு, கொஞ்சம் தள்ளி போனால் இருக்கா இல்லையா? என்ன அது கும்பிட வேண்டியதுதான்.
ஆ,
அவர் என்ன பண்ணுது இப்போ?
ரோடு தாண்டி உப்பி லைட்டாக தான் சாப்பிட்டா உப்பி வெயிட்டாக இருக்குது.
ஆ
சாமி. இந்த ஏவல் இந்த சூனி இதெல்லாம் இருக்கா சாமி?
இந்த ஃபுல்லாக வெயிட்டாக இருக்குது. ரெண்டு பக்கம் ஃபுல்லாக வலிக்குது.
ஒன்றா பண்ணுறேன், கொஞ்சம் இரு. பொம்மை பண்ணாங்களா? பொம்மையெல்லாம் பண்ணாங்களா?
ஆ
பொம்மையெல்லாம் பண்ணாங்களா? அதான் இருக்குது இங்கே. இப்போ வர அவருக்கு எப்படி பாருங்க.
ஆ, பரவாயில்ல.
ஆ போச்சா? திரும்ப என்ன பண்ணுது? வேற என்ன பண்ணுது?
இந்த பக்கம் ஃபுல்லாக வலி.
இடுப்புண்ணே வலிக்குதா? ஏ வாய் தர சொல்லு.
எலும்பு ஃபுல்லாக வலிக்குது.
சொல்லண்டா
எலும்பு
திரும்ப
வந்து
இருக்கான்னு பாரு. பாரு.
இன்னும் லைட்டாக வலிக்குது, இன்னும் லைட்டாக வலிக்குது.
ஆ இருக்கான்னு பாரு.
இதுமே சாப்பிட மாட்டார் சாமி.
ஆ
ஆ இருக்கானே.
மாத்திரை
ஆ இல்லை, எனக்கு எலும்பு.
வலிக்குதா? இருக்கான்னு பாரு. இப்ப இருக்கான்னு பாரு.
இப்போ லைட்டாக இருக்குது.
ரைட்டா இருக்குதா? எத்தனை வருஷம்
ரெண்டு மாதம்.
ஆஃபீஸ்க்கெல்லாம் போனே இல்லை, அதில் செலவு பண்ணிட்டு இப்ப வலி குறைஞ்சா இப்ப எப்படி இருக்குது பாரு. பரவாயில்லையா? எந்திரி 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 எந்திரி. குனி குனி. வீட்டில் போய் அந்த மாதிரி செய்யணுமா? குடி பண்ணு.
ம் சரி.
இந்த மாதிரி செய்யணும். ஒன்றாக அதை பார்த்துக்கலாம். ஏம்மா யாரும் தப்பாக நினச்சிக்கிறாங்க? என் பேச்சு என் குரல் இதே மாதிரி தான் இப்பயும் சொல்லிடுறேன். ஏன்னா இப்படி பல பட கத்துறான்னு வச்சுக்கோங்க. என் கத்தே சவுண்டே இதே தான். ஆடு தப்பா எடுத்துக்கிறாங்க, அதையும் சொல்லிடுறேன். வராங்க நவீன.
ஆ
ஆ திரும்ப ஓத கட்டுறா. வர எங்கே எங்கடா வர உள்ள போய் சேர்ப்பேன்.
சாப்பிட்றது இல்லை சாமி.
இப்போ வர்ற ஆ போயிட்டு இருக்குதா? இந்த போமா சிக்க மாட்டேங்குது இல்லையே. மகிழ்ச்சி போயிடுச்சாடா? இப்போ பாரு. ஆ போயிடுச்சா? பாரு. இந்த மாதிரி போடணும். என்ன சொல்றேன்? இந்த மாதிரி நாமத்தை போட்டு இந்த மாதிரி யூனிட் மட்டும் டெய்லி தேய்ச்சி போடு. யூனிட் தேய்ச்சி போடு. சரி பண்ணி கொடுக்குறேன்.
என்ன பிரச்சனைக்காக இங்க வந்துருந்தீங்க?
வவுறு வவுறு கொஞ்சம் பெருசுனா இருக்குது.
ஹாஸ்பிட்டல் போனீங்களா?
ஆ அவங்க ஊசி கொடுத்தாங்க, ஊசி போட்டாங்க, மாத்திரை கொடுத்தாங்க.
அங்க என்ன சொன்னாங்க? ட்ரீட்மெண்ட் எதுவும் பண்ணலைங்களா?
ஆ ஊசி மாத்திரை அது மட்டும் தான், வேறு எதுவும் பண்ணல.
எவ்வளவு செலவு பண்ணியிருந்தீங்க?
அவங்க ஒரு ஐயாயிரம் ரூபாய் மேலாச்சு.
இங்க வந்து எவ்வளவு பண்ணீங்க செலவு பண்ணீங்க?
ஒன்றும் கொடுக்கல, இதுக்கப்புறம் தான் கொடுக்கணும்.
ஓகே, எவ்வளவு கொடுக்கலான்னு இருக்கீங்க?
என் கையில.
அது இருக்கிறது பொறுத்து.
ஓகே, பிரச்சனை முழுசா சால்வ் ஆயிடுச்சா?
ஆ பரவாயில்ல.